ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுக்க வந்திருக்கோம் பையனுக்கு, தங்கச்சி பையனுக்கு. இப்போ அதான் இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோ தான் போட போகிறேன். ஃபுல்லாக சைக்கிள் கடை தாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக சைக்கிள் கடை தான். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கடைக்கு போகிறோம். இந்த கடைக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு சைக்கிள் பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வந்துட்டோம். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைக்கு குழந்தைங்களுக்கு ஓட்டுறது வந்து எல்லாமே இருக்குங்க. சைக்கிள் ஃபுல்லாக வந்து இந்த த்ரீ வீலரு, அப்புறம் வந்து காரு, அப்புறம் வந்து பைக்கு, அதெல்லாம் வந்து வந்து சார்ஜ் பண்ண ஓட்டுற மாதிரி எல்லா வண்டியும் இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். டவுன் ஹால் டவுன் ஹாலுக்கு பார்த்து டவுன் ஹால் தாண்டின உடனே மரக்கடைங்க. மரக்கடையில் வந்து வெரைட்டியால் ரோட்டில் வந்து இந்த கடை இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த கடைக்கு போயிருக்கோம். இந்த கடைக்கு போயிட்டு வந்து சை சைக்கிள் வந்து ரெண்டு சைக்கிள் சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது ரெண்டு சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சைக்கிள் பிஎஸ்ஏ ஒன்று, இன்னொன்று வந்து ஹீரோ ஒன்று. இந்த ரெண்டில் பார்த்துட்டு விலையெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு விலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, சரி வேறு கடையெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து இங்கே வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இவனுக்கு பிடிச்சிருச்சு வண்டி. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்து ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேட்டிருந்தோம். அதை வந்து சரி நம்ம அந்த மற்ற கடையெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து எடுத்துக்கலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா சண்டே இன்றைக்கி கடை வந்து அவ்வளோக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு மூணு கடை தான் ரெண்டு மூணு கடை இருந்துச்சு. சரி ஃபைனலாக வந்து இந்த கடையை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், லாஸ்ட்டாக வந்து இந்த வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் விலையெல்லாம் பேசி வந்து அந்த ரெண்டு சைக்கிள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரெண்டில் ஏதோ ஒன்று. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ரேட்லாம் பேசி முடிச்சிட்டோம். சரி வேறு கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வரலாம் தான் ஒரு பிளானிங்கில் இருக்கோம். பாருங்கள், இந்த வண்டி தாங்க அவன் எடுத்திருக்கான். அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு அவனுக்கு. ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து நாங்கள் எங்களுக்கு இது ரேட்டு மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்ற கடையும் பார்த்து விசாரிச்சுட்டு மற்ற ரேட்டில் என்ன கடை எப்படி இருக்குது, அங்கே எவ்வளோ விலை விலை ரேட் அங்கே எப்படி அதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறோம். ஓகே, ஜிஞ்சு பிடிச்சிருக்கா? அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. எப்படி இருக்குது?
ஹைட்டாக இருக்கு.
அவனுக்கு இதாக ஹைட்டாக இருக்குங்களாமாங்க.
சைடு வீல் இருக்கு.
அவனுக்கு வந்து டபுள் என்ன அந்த வண்டி பேர் என்ன, ட டபுள் ஜேக்கப்சரா சேக்கப்சருங்களாமா.
டபுள் சாக்கப்ஸ் சாக்கப்ஸ்
எனக்கு வாயில் வரல, பரவாயில்ல. ஆனால் நாங்கள் இருக்கும்போது வந்து வண்டி சைக்கிள் எடுத்ததே இல்லைங்க. இவனுக்கு இப்போ எடுத்திருக்கோம். இப்போ இது இங்கே ஒரு கடை ஒன்று பார்த்துருக்கோம். இந்த கடைக்குள்ளே போகலாங்க. இது ஒரு ரெண்டாவது கடைங்க. ஃபஸ்ட்டு கடைக்கு நாங்கள் வந்து அந்த ரெண்டு சைக்கிள் சூஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ செகண்ட் கடைக்கு வந்திருக்கோம். இங்கேயும் வந்து நிறைய மாடல் இருக்குது. இங்கே வந்து எல்லாமே இருந்ததுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஓட்டுற வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. காரு, அப்புறம் வந்து ஸ்கூட்டரும் கூட இங்கே இருந்துச்சு. நாங்கள் பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ஸ்கூட்டர் அந்த காட்டுறோம் பாருங்கள். அங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க.
பைக் பைக் எல்லாமே இருந்துச்சு.
ஜீப்பு எல்லாமே இருந்தது.
ஜீப் எல்லாமே இருந்துச்சு. ஸ்கூட்டியும் இருந்துச்சு.
பாருங்கள்,
அங்கே ஒரு பைக் நிற்கிது எல்லோ கலரில். அதாவது கேடிஎம் பைக், கேடிஎம் ஆர்.
இந்த வண்டி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டி ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. ஆனால் வண்டியோட லுக்கு நல்லா இருந்தது.
வண்டி
நீங்கள் சப்போஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த இந்த இடத்துல வந்து நாலஞ்சு கடை இருக்குது வெரைட்டியால் ரோட்டில். நீங்கள் வந்து விசா விலையை வந்து நல்லா வந்து கேட்டு விலை வந்து கம்மி பண்ணியே பேசுங்க, கம்மியாக கொடுப்பாங்க. ஏன்னா அவனுக்கு அவ்வளோ ரொம்ப இருந்தது. இங்கே சைக்கிள் நிறையா இருந்ததுங்க. ஆனால் இவன் கேட்ட சைக்கிள் வந்து இங்கே இல்லைங்க. ஃபஸ்ட்டு கடையில் வந்து இருந்தது. ரெண்டு சைக்கிள் எடுத்து வச்சுட்டோம். ஆனால் ரேட் அதிகமாக சொல்லி இந்த கடைக்கு வந்தோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அவன் எல்லாமே வந்து சிங்கிள் ஜாக்ஸப் சிங்கிள் ஜாக்ஸப்ஸ்டர் தான் இருந்தது. இவன் கேட்டதான் டபுள் கேட்டான். அவன் வந்து எல்லாமே இங்கே எதுவுமே இல்லை. அதனால் வந்து இந்த கடையும் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். இந்த கடையில் நாங்கள் மாற்றிட்டு வேறு கடையில் என்னென்ன இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ கிளம்பிட்டோம். இதோட ரெண்டாவது கடை முடிஞ்சது. மூணாவது கடைக்கு போக போகிறோம். அங்கே வந்து ஏதோ இருந்ததுன்னா அந்த கடையும் பாருங்கள். ஆனால் எல்லாமே நல்லா தான் இருந்தது சைக்கிள் எல்லாமே. நீங்கள் சைக்கிள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா சண்டே வந்து ஏன்னா கடை அவ்வளோவுக்கு இல்லை. ஏன்னா ஃபுல்லாக வந்து பாதி கடை க்ளோஸாக இருக்குது. நீங்கள் வந்து வீக்கெண்டில் வந்துடுங்க, கடை எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ வந்து க்ரௌடு கம்மிங்க. ஏன்னா வந்து சண்டேனால வந்து பாதி கடையெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அவனுக்கு லீவ் விட்றனாலாமா. அதெல்லாம் வந்து ரெண்டு மூணு கடை தான் இருந்தது. இப்போ இன்னும் இங்கே கடை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இங்கே உள்ளே போகிறோம். இங்கேயும் வந்து ஆஹா இது சின்ன கடைங்க, இது இது அவ்வளோவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்க்கலாம். பார்த்துட்டு வீடியோ பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல். ஆ ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் கேட்ட சைக்கிள் வந்து இருக்குது. ஆனால் வந்து பெருசாக இருக்குங்க. ஆனால் இவனுக்கு ஏழு வயசு தான் ஆச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் கால் கொஞ்சம் எட்டாதனால வந்து மறுபடியும் வேறு கடை போகிறோம். அந்த ஆப்போசிட்டில் அங்கே ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். எல்லாம் சைக்கிள் மாடல் நிறைய வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போது வேறு கஸ்டமர் உள்ளே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் வந்து கேட்டோம். அவங்களும் வந்து என்ன சொன்னாங்கன்னா இல்லைன்னு சொன்னாங்க. நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கு இன்றைக்கே வேணும். அதனால் வந்து பேசிட்டு அங்கேயே வந்து கார்டெலாம் வாங்கிட்டோம். விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு சரி நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டோம். ஆனால் இன்றைக்கி சைக்கிள் இன்றைக்கி எடுத்தே ஆகணுமே நாங்கள். அதனால் வந்து பழைய கடைக்கே போகிறாங்க. அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து காமிச்சாங்க. எல்லாம் வந்து அவனுக்கு சின்னதாக இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் இன்னொன்று பார்த்தோம். ஆனால் வந்து அது அது வந்து ஒரு இதாக இருந்தது.
கேட்டதான் இதுவும் அவ்வளவுதான். அங்க எவ்வளோ? ஆறு ஃபைனல் ரேட்டு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், பழைய கடைக்கே வந்துட்டேங்க. ஃபஸ்ட் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு சைக்கிள் எடுத்து வச்சிட்டோம். அண்ணா வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காரு. ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வண்டி தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபைனலாக ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் த்ரீ பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணாடி ஒன்று மாட்டுறாங்க. ஃபுல்லாக வந்து டைட் பண்ணி கொடுத்துருவாங்க அவங்களே. பிரேக்கு எல்லாம் டைட் பண்ணி கொடுத்துட்டு காற்று அவங்களே ஏர் அடித்து கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கா, நீங்கள் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் நல்லாயிருக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா. நானே ஓட்டினேன், நல்லா தான் இருந்தது. கடையோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக வந்து நீங்கள் மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வந்து யாராவது குழந்தைங்க யாராவது உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. விலை வந்து ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணுவாங்க. அவ்வளோவுக்கு கம்மி பண்ண மாட்டாங்க, ஒரு இரநூறுவா முந்நூறுவா கம்மி பண்ணுவாங்க. நல்லா இருக்குது மாடல், எல்லா எல்லா மாடல் இருக்குங்க. என்னென்னா ஃபேட் டயர் மட்டும் இல்லை. ஃபேட் டயர்னால் டயர் வந்து குண்டாக இருக்கும். அந்த மாடல் வண்டி மட்டும் இங்கே இல்லையாமா. அது வந்து ஆன்லைனில் தான் இருக்காமா. மற்ற எல்லாமே வந்து ஜென்ஸ்லேருந்து ஓட்டுற வரைக்கும் எல்லா வண்டியும் இங்கே இருக்குங்க.
அது வேணா
ஏ ஓட்டிடாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வண்டி எடுத்துட்டோம், வீட்டுக்கே கொண்டு வந்துட்டோம். ஓகே, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகே, எல்லாமே இருக்குங்க.
சஸ்பென்சரு
இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் கடையோட லொக்கேஷன் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் கண்டிப்பாக.
ரெண்டு சஸ்பென்ஸ், இது ஒரு சஸ்பென்சரு, இது ஒரு சஸ்பென்சரு.
ஆ ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா என்ன பண்ணணும்?
Tamil
என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.
பாய் பாய்.